போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்னிசை வினையர் யாழினர் ஒருவாள் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருவாள் துன்னிய வினைமலர் கையினர் ஒருவாள் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருவாள் சென்னியில் அஞ்சலி குப்பினர் ஒருவாள் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டின் அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருள்மிகு சர்வேஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் திவாலப்பட்டி அருள்மிகு சர்வேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணரை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் வணங்குகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நடந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து அண்ணல் ஆதி அணிமறைக்காடரோ திண்ணமாகக் கதவினை திறப்பிம்மினே என திருவாயில் நீக்கி யாவரும் அறிவறியா எமக்களியா எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சர்வேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதொரு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம்.
ஆனைந்து, மஞ்சனப் பொடிகள், ஐயமுதம், நெய், பால், தயிர் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல சர்வேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன்மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிபுணனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதியொழு சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு சர்வேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம்.
திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பியாரூரர் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை 38வது திருப்பதிகம். தலம் திருவதிகை வீரட்டானம். தம்மானை அறியாத சாதியாருளரோ சடைமேற்கொள் விரையானை விடைமேற்கொள் விகிர்தன் கைமாவினுரியானைக் கரிகாட்டில் ஆடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்டத்து எம்மான் தன் அடிக்கொண்டென் முடிமேல் வைத்திடும் என்னும் ஆசையாள் வாழ்கின்ற அறிவிலானாயேன் எம்மானை எரிகடில வரவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. முன்னே எம்பெருமானை மறந்தென்கொள் மறவாது ஒழிந்தென்கொள் மறவாத சிந்தையால் வாழ்வேன். பொன்னே நன்மணியே வெண்முத்தே செம்பவளக்குன்றமே ஈசனென்று உன்னையே புகழ்வேன் அன்னே என்னத்தா என்று அமரரால் அமரப்படுவானை அதிகை மாநகருள் வாழ்பவனே என்னே என் நெறியடில வடவீரட்டானத் துறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. என்பினையே களன அணிந்தானே எங்கள் எருதேரும் பெருமானை இசைஞானி சிறுவனன் வன்பனைய வளர்பொழில் சூழ் வயல் நாவலூர்கோன் வன்தொண்டனாரூரன் மதியாது சொன்ன அன்பனை யாவர்க்கும் அறிவரிய அத்தர் பெருமானை அதிகை மாநகருள் வாழ்பவனை என் பொன்னை எரிகடில வீரட்ட வடவீரட்டானத்துறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. திருவாசகம். ஒன்னித்திளநகையாய் நம்புளந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கோடுள்ளாவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணைத் துயின்றவமே காலத்தைப் போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத வழுப்பொருளை கண்ணுக்கினியானைப் பாடிக்க சிந்துள்ளம் உள்ளக்கு நின்றுருகையாமாட்டோம் நீயே வந்தெண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய். திருத்தொண்டர் மாக்கதையாகிய சேக்கிழாரின் பெரிய புராணம். இருவரும் எழுந்து வானில் எழுந்த பேரொளியைப் போற்ற அருமறை பொருளாயுள்ளார் அணிகொள் பூங்கூடை தன்னில் மருவிய பள்ளித்தாமம் நிறைந்திட அருள்மற்ற திருவருள் கண்டு வாழ்ந்து சிவகாமியாரும் நின்றார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம், இலக்கணவியல், பசு இலக்கணம்.
சார்ந்தாய் குரு ஆதியவாய் விடை தன்னில் வந்தாய் கூர்ந்தாய் அருளில் விரவா நெறிகுட்டு வித்தாய் ஓர்ந்தேன் குறையின்றெனினும் குறையுண்டு கண்டாய் வெந்தோடு மென் நெஞ்சில் உன் அன்பு பிறக்குமட்டே. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புனல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு சர்வேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உங்கை இற்பிள்ளை உனக்கே அடைக்கலமென்றங்கப்பழம் சொல் புதுக்கும் எம்மைச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள். எங்கொங்க நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க கங்குல் வகல் எங்கன் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்களிலன் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம் என ஓதித் துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.